கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா கெட் ரெடி வித் மீ தான் பார்க்க போறீங்க. நிறைய பேர் அக்கா உங்களோட மேக்கப் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. கேட்டுகிட்டே இருந்தவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ நம்ம வந்து வளகாப்புக்கு வந்து கிளம்பிட்டோம். வளகாப்புக்கு நான் எப்படி கிளம்புறேன் அப்படின்றத இந்த வீடியோக்குள்ள போய் பாருங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் எப்பயுமே பீரோ கண்ணாடியில தான் தலை சீவுறது, பொட்டு வைக்கிறது எல்லாமே அங்கனக்குள்ள நின்று தான் பண்ணுவேன். நான் அங்கனக்குள்ள வீடியோ எடுத்தோம் அப்படின்னா இருட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த கண்ணாடியை தூக்கி கட்டிலுக்கிட்ட முட்டு கொடுத்துட்டு நான் வந்து மேக்கப் பண்றதுக்காக இங்கனக்குள்ள உட்காந்துருக்கேன். என்னென்ன திங்ஸ் நான் யூஸ் பண்றேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் குங்குமம், அம்பர் பொட்டு, அதுக்கடுத்து ஐலைனரு, அதுக்கடுத்து பவுடர் டப்பா, 2 சீப்பு, கிளிப்பு வந்து கேட்ச் கிளிப் வந்து நான் வந்து ஒரு குசி கிளிப்புன்னு சொல்லுவாங்களா, அதில் ஒரு 4 எடுத்திருக்கேன். பொட்டு கலர் கலர் பொட்டு. அதுக்கடுத்து இப்போதான் அது ரீசெண்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து உதட வந்து லைட்டாக சப்பிக்கிட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து உதடு ஃபுல்லாகவே வெள்ளை வெள்ளையாக வெள்ளை வெள்ளையாக ஆகுதுன்ட்டு இந்த லிப்லாஸ் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து போட்டாலும் போட்ட மாதிரியே தெரியாது, லிப்பா மாதிரி தான் இருக்கும். அது நான் ஃபர்ஸ்ட்டு கொண்டையே போட்டுருக்கிறேன். வீடியோ எடுக்கிறனால ஃபேன் எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணிட்டேன்னா, அதனால நம்ம வீடு தகர வீடு தானே, அதனால வேர்க்குது பயங்கரமா. நான் ஃபேஸுக்குலாம் எதுவுமே போட மாட்டேன். நிறைய பேர் கேட்குறீங்க, அக்கா நீங்கள் ஃபேஸ்க்கு என்ன போடுறீங்க என்ன போடுறீங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. நான் எதுவுமே போட மாட்டேன். டைரக்டாக நான் வந்து பவுட்ரு தான் அடிப்பேன். பவுட்ரு இல்லை கொட்டிக்கல, அவ்வளோதான், பவுட்ரு அடிச்சாச்சு. நம்ம தேடுறப்போ ஒரு பொட்டுமே கிடைக்காது. ஓகே, இந்த பொட்டு வச்சுட்டேன். புருவம் வந்து வளர்ந்துருச்சு. த்ரெட்டிங் பண்ண போகணும், நேரம் இல்லாமல் அப்படியே கிடக்கு, காடு மாதிரி வளர்ந்து கிடக்கு.
அதுக்கடுத்து ஐலைனர் நான் வந்து போட்டுக்க போகிறேன். ஐலைனருமே இப்போ தான் நான் போடுறேன். முதல்லலாம் காஜல் தான் போட்டுட்டு இருந்தேன், இப்போ தான் நான் ஐலைனர் போடுறேன். எதுக்காக அப்படின்னா என் கண்ணு வந்து பொந்து கண்ணு இல்லையா, அதனால வீடியோலாம் நம்ம எடுத்தோம்னா கன்றாவியாக இருக்குது கண்ணு. அதனால ஐலைனர் போட்டோம்னா ஓரளவுக்குனாச்சும் கண்ணு கொஞ்சம் வெளியே தெரியுது, இல்லைன்னா கண்ணு உள்ளே கிடக்கு. அதனால நான் ஐலைனர் யூஸ் பண்ணுறேன். பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிறேன், எனக்கு தெரியாது. இது வந்து தீரலை, தம்பி வந்து நெகப்பாலிசுன்ட்டு கை காலெல்லாம் எடுத்து போட்டு கீழே கொட்டி விட்டான். இப்போ இது வாங்கியே ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இது தீரவெல்லாம் இல்லை, தம்பி வந்து கொட்டிட்டான். இப்போ நம்ம வந்து ஐலைனர் வந்து போட்டு முடிச்சிட்டோம். அடுத்து வந்து ஆசைப்பட்டு மொத மொத வாங்கினேன் இதை. என் மையன் என்ன வந்துட்டான்னு இங்கே வரும். இதில் பாதி உள்ள கிடக்கு, புதுசு, 2 நாள் கூட உருப்படியாக யூஸ் பண்ணல, இப்படி பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. இதை வச்சுதான் மேனேஜ் பண்ணிட்டு இருக்கேன். எப்படி போட்ட மாதிரியே தெரியலையா இது. அதுக்கடுத்து ஹேர் வந்து காஞ்சிருச்சு, இன்னும் லைட்டாக காயணும். ஹேர் காயிற அளவுக்குலாம் நம்மளுக்கு வந்து நேரம் கிடையாது. அதனால நான் வந்து ஹேர் சீரம் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். சீரம் வந்து அப்ளை பண்ணிட்டேன். அது இன்னொன்று உங்கள்கிட்ட காமிக்க மறந்துட்டேன். என்ன அப்படின்னா இது வந்து காஜல். இது நான் அவ்வளோக்கா யூஸ் பண்றது இல்ல. ஏன்னா இது யூஸ் பண்ணோம் அப்படின்னா எனக்கு கண்ணு ஃபுல்லா அந்த பூளையா வரும்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி வந்துகிட்டே இருக்கு. ரெண்டாவது கண்ணு எரியுது. அதனால நான் இந்த காஜல் வந்து அவ்வளோக்கா யூஸ் பண்றதில்ல. ஐலைனர் மட்டும் தான் எப்பயுமே யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது. இந்த வீடியோக்காக நான் வந்து காஜல் யூஸ் பண்றேன். அதுக்கடுத்து சந்தன பேஸ்ட். அதுக்கடுத்து இன்னொன்று என்ன அப்படின்னா இந்த சாரிக்கு மேட்சா நான் வந்து தோடு வந்து போட போறேன். இப்போ நம்ம வந்து தலையை வந்து வாரிக்கலாம். ஸ்மூத்தனிங் பண்ணதுல இருந்து எனக்கு சிக்கு விழுகிறதே கிடையாது.
சிக்கு வந்து எடுத்துட்டோம். இப்போ தலை சீவ போகிறேன். நான் வந்து எப்படி தலை சீவ போகிறேன் அப்படின்னா, நேர் வகுடு எடுத்து ஸ்மூத்தனிங்க்கு அப்புறம் எனக்கு நேர் வகுடு தான் நல்லா இருக்குன்னு நானே நினைக்கிறேன். ஏன்னா எனக்கே தெரியுது டிஃப்ரெண்ட். குனிஞ்சு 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 பார்க்க வேண்டியதா இருக்கு. இந்த ஹேர் எடுத்து இதில் போட்டு லைட்டாக ஒரு ட்விஸ்ட் பண்ணிட்டு அப்படியே. இந்த ஹேர் ஸ்டைல் எல்லாத்துக்கும் தெரியும், தெரியாதவங்க. நான் வீடியோ எடுக்கணுன்றனால கருவாவை அடிச்சு அந்த ரூமுக்கு விரட்டி விட்டேன். அவங்க அம்மா வீட்டில் இருக்கிறார், நம்ம வீடியோ ரூம்ல இருக்கிறார். அவ்வளோதான், முடிஞ்சு. இந்த என்ன பண்ணிக்க போறேன்னா, அவ்வளோதான், முடிஞ்சு. இதை லைட்டாக அப்படி கிளிப்பை வச்சு குத்திக்கிறேன். இதே மாதிரி இந்த சைடு நான் வந்து சீவிக்க போறேன். ஓகே, ஒரு 2-3 நாளா நான் வந்து இந்த சொட்டை மண்டையில நான் வந்து என்ன இந்த 2-3 நாளா நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா, இந்த சின்ன வெங்காயம் இருக்கு பாத்தீங்களா, அதோட சாறை வந்து நான் முன்னாடி வந்து தேய்ச்சிட்டு இருக்கேன். ஏன்னா வீடியோல எல்லாம் ரொம்ப அசிங்கமா தெரியுது மண்டை, அதனால நான் தேய்ச்சிட்டு இருக்கேன்னா பேபி ஹேர்ஸ் வந்து நிறைய வளர்ந்துருக்கு.
சிக்கு விழுகிற மாதிரி தெரியும், ஆனால் சிக்கே விழுகாது. கவரு கிளிப் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கிளிப்பை நான் வந்து போட்டுக்கிறேன். குங்குமம் வந்து வச்சாச்சு. தோடு வந்து மாத்தலான்னு தான் பார்த்தேன். நம்ம ஒரு விசேஷத்துக்கு போகிறோம், அதனால தங்கத்தோடயே போட்டு போகலாம் அப்படின்ட்டு நான் தங்கத்தோடயே போட்டுக்கிட்டேன். சந்தன பேஸ்ட். அவ்வளோதான், மேக்கப் வந்து முடிஞ்சுச்சு. போகிற வழியில நம்ம வந்து பூ வாங்கி தலைக்கு வச்சுக்கலாம். இப்போ காஜல் நான் வந்து போட போகிறேன். எனக்கு வந்து காஜல் போட மாட்டேன், இது போட்டால் கண்ணீர், இது வீடியோக்காக போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். மறக்காம என்னோட முதல்ல இருந்ததுக்கும் இப்ப இருக்க ஃபேஸ்க்கும் இப்படித்தான் நான் வந்து எங்க போனாலுமே கிளம்புவேன். இந்த vlog இதோட முடிச்சுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். இப்படித்தான் நான் வந்து கிளம்புவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.